நான் கண்ட சாது சன்னியாசிகளில் ஒரு சன்னியாசி என்கிட்ட சொல்லியிருந்தார், இந்த மல்லிகார்ஜுன் ஜோதிர்லிங்க தலத்தினுடைய தல புராண கதைகள் இரண்டை பற்றி சொல்லியிருந்தார். அவர் கூறிய கதையின் மூலமாக அந்த மல்லிகார்ஜுன் ஜோதிர்லிங்க தலத்திற்கும் இந்த பழனி மலைக்கும் ஏதோ தொடர்பு இருப்பதாக என் மனதில் பட்டது, சுவராஜ்யமாக இருந்தது. எனவே அதை இந்த வீடியோவின் வாயிலாக பதிவிறக்கம் செய்கிறேன். இந்த மல்லிகாபுரம் அப்படிங்கிற ஒரு நாட்டை ஒரு அரசன் ஆண்டுகிட்டு இருந்தான். அவனுடைய மகள் சந்திரலேகா அப்படிங்கிறவர், அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இந்த மல்லிகை பூக்களால் சிவனை வேண்டி சிவனுக்கு அர்ச்சனை, ஆராதனை, வழிபாடுகள் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கப்பா. அவங்க அந்த வழிபாடு, பூஜை, ஆராதனை எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த இடம்தான் இந்த மல்லிகார்ஜுன் ஜோதிர்லிங்க தலம் அப்படின்னு சொன்னார். இந்த சந்திரலேகா யார் அப்படிங்கிறத பற்றி சொன்னார். அதாவது இந்த ராதையை போல, இந்த மீராவை போல இந்த கிருஷ்ணனை வேண்டி வழிபட்டு பிரார்த்தனை செய்து அனுதினமும் வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருந்தது போல இவங்க வந்து சிவனை வேண்டிக்கிட்டே இருந்தவங்கப்பா அப்படின்னாரு. இந்த ராதைக்கும் இந்த சந்திரலேகாவுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க ரெண்டு பேரும் மேலுலகத்திலிருந்து கீழே வந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் சொல்கிறாங்க, இல்லை அவர்கள் இங்கே சாதாரண மனிதனைப் போல பிறந்து வளர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சந்திரலேகா என்பவர் யார் அப்படின்னு கேட்டால் அவங்க அவரை பற்றி சொல்கிறாங்க. இந்த துர்க்கையின் அவதாரம், காளியினுடைய அவதாரம், பவானியினுடைய அவதாரம், அவர்கள்தான் அவதரித்து வந்தார்கள் அப்படின்னு இந்த சந்திரலேகாவாக இந்த ஜோதிர்லிங்க தலத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவங்க வந்து இங்கேயே பிறந்தவங்க, இங்கேயே வளர்ந்தவங்க, இறை தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த சிறப்பு என்ன, அவர்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வெற்றி, ஆரோக்கியம், சந்தோஷம் தரக்கூடியவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதை வந்து 18 புண்ணிய தலங்களில், அதாவது மகாசக்தி பீடங்கள், 18 மகாசக்தி பீடங்களில் ஒரு சக்தி பீடமாகவும் இருக்குது அப்படின்னு சொன்னார். அதாவது இந்த சிவன் இந்த கோபிநாத் கோவிலை போலயே இங்கேயும் தனது சூலத்தை குத்தி வைத்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவருடைய சூலம் வந்து கோவில் மேலே இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நந்தி பகவான் பிறந்த இடம் இதுதான் அப்படின்றாங்க. சிவனை வேண்டி தவம் இருந்தார், தவம் இருந்து சாகா வரம் பெற்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது காலமெல்லாம் சிவத்தொண்டு ஆற்றியபடியே சிவனுடைய அருகினிலே இருப்பதற்கு வரம் வாங்கினார் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த தளத்தில் தான் அப்படின்ட்டு. இந்த சிவாஜி சத்ரபதி சிவாஜி இவருக்கு பவானியாக காட்சியளித்தார். இந்த ஜோதிர்லிங்க தலத்தில் தான் அவருக்கு வீர வாளை கொடுத்தார் பவானி அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இந்த வீரவாளை பெற்ற சிவாஜி மகாராஜா சிவாஜி அவர்கள் போரினிலே பல போரினிலே அந்த வாளை வச்சு தான் வாளால் தான் சண்டை போட்டார், எல்லாத்தையும் ஜெயித்தார். அந்த வீர வாளை கொண்டு தான் ஜெயித்தார், வெற்றி பெற்றார். அதாவது சத்ரபதி சிவாஜியாக மாறினார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வேல்வேல் வெற்றிவேல் அப்படின்னு இந்த வீர முழக்கம் இட்டு வீரபாகு போனான் முருகருக்கு, முருகனுடைய தளபதி. அந்த மாதிரி தான் இந்த ஜெய் பவானி என்ற கோஷத்தை எழுப்பியபடி தனது வீரர்களையும் கோஷம் எழுப்ப வைத்து வீர உணர்வை ஊட்டினான் இந்த சத்ரபதி சிவாஜி. அதனால் அந்த வீர முழக்கமாகிய ஜெய் பவானி என்ற அந்த வீர முழக்கம் பிறந்த இடம் இந்த இடம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தலத்தினிலே இந்த தலத்தின் புனிதம் என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே இருக்கின்ற எல்லா புனித தலங்களிலும் மக்கள் வேண்டி என்ன என்ன வரம் வேண்டுகின்றோமோ, என்ன என்ன புண்ணியங்கள் கிடைக்கின்றதோ, எந்தெந்த பாவங்கள் துளைகின்றதோ அத்தனையும் ஒன்று சேர்ந்து இங்கே வழிபட்டால், இங்கே நதியினிலே குளித்தால் அந்த இதெல்லாமே சமமாக விட சமமாக இருக்கும்பா. அத்தனை புண்ணியங்களும் கிட்டும். எல்லா இடத்துலையும் கிட்டுற புண்ணியங்கள் எல்லாம் இந்த ஒரே ஒரு இடத்திலே கிட்டும், இந்த ஒரே ஒரு ஸ்தலத்திலே கிட்டும் அப்படின்னு சாது சொன்னார். அதுக்கப்புறமேல் அவர் சொன்னார், அதாவது இந்த இரண்டாவது ஒரு கதையை சொன்னார். இந்த நாம் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருப்போம், இந்த விநாயக பெருமான் கஷ்ட பிரம்மச்சாரி அப்படின்னு திருமணம் ஆகாதவர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவருக்கு சித்தி புத்தி என்று இரண்டு மனைவிமார்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு அவர் சொன்னார்.
அதாவது முதலிலே இந்த சித்தியையும் புத்தியையும் பார்க்கின்றார் விநாயக பெருமான். அவர்கள் மீது இவருக்கு காதல் வந்துருச்சு. அவங்க ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணணும்னு இவர் நினைக்கிறாரு. அதே மாதிரி முருகப்பெருமானும் இந்த சித்தியையும் புத்தியையும் பார்க்கிறார். அவருக்கும் காதல் வந்துடுது. அவரும் கல்யாணம் செஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு. விநாயக பெருமான் முருகன்கிட்ட சொல்கிறாரு, நான் கல்யாணம் முடிச்சுக்க போகிறேன், முதல்ல நான் தான் கல்யாணம் முடிச்சுக்க போகிறேன் அப்படின்னு. உடனே முருகப்பெருமான் சொல்கிறாரு, இல்லை இல்லை, நான் தான் முதல்ல கல்யாணம் முடிச்சுக்க போகிறேன் அது ரெண்டு பேர்த்தையும் அப்படின்னு. அதாவது நான் மூத்தவன் அப்படின்னு சொல்கிறார், நான் இளையவன் செல்லப்பிள்ளை அப்படின்னு முருகர் சொல்கிறார். நான் தான் கல்யாணம் பண்ணுவேன், இல்லை இல்லை நான் தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் பெரிய வாக்குவாதம் நடந்துருச்சு. பயங்கரமான வாக்குவாதம். அதன் பின்னாடி ரெண்டு பேருமே தீர்மானிக்கிறார்கள், இதற்கு சரியான பதிலை நமது தாய் தந்தையரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் போகிறாங்க. ரெண்டு பேரும் போய் கேட்குறாங்க சிவன்கிட்டையும் பார்வதி கிட்டையும், இந்த மாதிரி நான் திருமணம் செய்து கொள்ளலாம்னு இருக்கிறேன், எனக்கு திருமணம் செய்து வை அப்படின்னு விநாயக பெருமான் சொல்கிறாரு. முருகப்பெருமான் இல்லை இல்லை எனக்கு தான் திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு, இல்லை இல்லை நான் தான் முதல்ல பண்ணுவேன், இல்லை இல்லை நான் தான் முதல்ல பண்ணுவேன். இவர்களுக்குள்ளே வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் ஏற்றுக்கிட்டு இருந்தது. பார்த்தாங்க சிவனும் பார்வதியும் இவர்களுக்கு ஒரு போட்டி வைக்கிறாங்க. அதாவது இந்த உலகத்தை யார் முதலிலே சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு தான் முதலிலே திருமணம் செய்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே முருகன் சந்தோஷத்தில் மயிலில் உட்காந்து சாருன்னு பறந்து போயிடுறாரு உலகத்தை சுற்றி வர்றதுக்கு. இந்த விநாயகர் பெருமான் பார்க்குறாரு, மூஞ்சூர் இருக்குது, இதை உக்காந்துக்கிட்டு நான் உலகத்தை எத்தனை நாளில் சுற்றி வர்றது யோசிக்கிறார். யோசித்த பின்னால் அம்மையும் அப்பனையும் சுற்றி வந்தால் உலகத்தை சுற்றி வந்ததற்கு சமம் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். யோசித்து இந்த சிவனையும் பார்வதியையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து நான் உலகத்தை சுற்றி வச்சுட்டேன், கல்யாணம் பண்ணி வை என்றார். உடனே அவர்கள் இந்த விநாயகர் பெருமானுக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறாங்க. அவர் கல்யாண கோலத்தில் ஜம்முன்னு இருக்கிறார். சித்தியுடன் புத்தியுடன் முருகர் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வந்து கீழே வந்து பார்க்குறார். பார்த்தால் இந்த விநாயகர் பெருமான் சித்தி புத்தியோடு இந்த மலை கோலத்திலே நிற்கிறார். பார்த்த உடனே இவருக்கு கோபம் வந்துடுது. உலகத்தை சுற்றி வந்தால் தான் கல்யாணம்னு சொன்னேன், நான் சுற்றி வந்துட்டேன், இவன் சுற்றி வராமையே இவனுக்கு கல்யாணம் நீ எப்படி பண்ணுவ இப்போ அப்படின்னு அவருக்கு கோபம் வந்துடுது. கோபம் வந்து கோவிச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறார். இப்போ சிவனும் பார்வதியும் முருகனை தேடுகிறார்கள், எங்கே போயிருக்கிறான், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு. கிடைக்கல. உடனே நாரதரை கூப்பிடுறாங்க. நாரதர்கிட்ட சொல்கிறாங்க, எப்பா இந்த மாதிரி முருகன் கோவிச்சுக்கிட்டு போயிட்டான், இந்தந்த மாதிரி விஷயத்துக்காக அவன் எங்கே இருக்கிறான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லு அப்படின்றாங்க. அவரும் உலகத்தை போகிறா எல்லா பக்கமும் சுற்றுறாரு. சுற்றி அப்படி அவர் சுற்றி சுற்றி பார்க்கும் பொழுது இந்த முருகப்பெருமான் குரோசி மலையிலே இருக்கிறத பார்த்துடுறாரு. பார்த்துட்டு நேராக போய் பார்வதி கிட்ட சொல்கிறாரு. சிவன் பார்வதி கிட்ட, உங்கள் பையன் இந்த மாதிரி குரோசி மலையில் உக்காந்துருக்கிறான் அப்படின்னு. இருவரும் குரோசி மலைக்கு வருகிறார்கள். சிவனும் பார்வதியும் தன்னை பார்க்க குரோசி மலைக்கு வருவதை பார்த்த சிவன் அங்கிருந்து வேக வேகமாக நடந்து போகிறார். ஒரு 34 கிலோமீட்டர் வேகமாக நடந்து போகிறார். உடனே சிவனால் அவரை பின்தொடர்ந்து போக முடியல. வேகமாக என்னடா இது இவ்வளவு வேகமாக போய்கிட்டு இருக்கிறானே அப்படின்ட்டு டக்குன்னு அவர் அவனை வழிமறித்து ஒரு பெரிய மலை போல காட்சியளித்து நின்றுட்டு தடுத்துட்டார். அப்படி அவர் முருகனை தடுத்த இடம்தான் இந்த மல்லிகார்ஜுன் ஜோதிர்லிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான்ப்பா மல்லிகார்ஜுன் ஜோதிர்லிங்க தலமும் உருவான கதை அப்படின்னு அந்த சாது சொன்னார். இதை கேட்ட உடனே டக்குன்னு என் மனதினிலே தோன்றியது என்ன அப்படின்னா, நாம் படிச்சிருப்போம், இந்த பிள்ளையார் விநாயகருக்கு கட்ட பிரம்மச்சாரி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த திருமணம் ஆகாத பெண்கள் இந்த மார்கழி மாத குளிர் காலத்திலே காலை குளிரில் தலையில் தண்ணியை ஊற்றிக்கிட்டு ஈர துணியோடு அந்த விநாயக பெருமானை 108 சுற்றி சுற்றி வந்தால் திருமண பிராப்தம் ஆகும் அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா அவர் கட்ட பிரம்மச்சாரி அப்படின்னு. ஆனால் அந்த அவருக்கு சித்தி புத்தி ரெண்டு வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. அதே மாதிரி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், இந்த பணத்துக்காக சோகித்து கொண்டு ஓடி வந்து இந்த பழனி மலையில் ஏறி நின்றுக்கிட்டார் முருகர் அப்படின்னு நாம் இங்கே நம்புகிறோம். ஆனால் அங்கே இந்த திருமணத்திற்கு சண்டை போட்டு கொண்டு வந்ததாக அங்கே அவர்கள் நம்புகின்றார்கள். உண்மையில் முருகபெருமான் பணத்திற்காகவா அல்லது திருமணத்திற்காகவா, எதற்காக கோபித்து கொண்டு வந்தார் அப்படிங்கிற விடை தேடினால் கிடைக்காது அப்படின்னு சாது சொன்னார். அதாவது இதோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கின்றேன். மற்றொன்றை அடுத்த வீடியோவிலே காணலாம். நன்றி.